என் அன்பான பிள்ளையே, நீ உன் வீட்டில் ஒவ்வொரு நாளும் அனுபவித்த அந்த அமைதியற்ற சூழ்நிலை, அந்த சொல்ல முடியாத அழுத்தம், அந்த நொடி நொடியாய் மனதை துக்கப்படுத்திய குடும்ப பிரச்சனைகளின் பாரம் நான் மிகவும் நெருக்கமாக பார்த்திருக்கிறேன். நீ வெளியே சிரித்தாலும் உன் உள்ளத்தில் கரைந்திருந்ததை நான் அறிவேன். உன் குடும்பத்துடன் பேசும்போது உன் மனதில் ஓடியது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒரு போராட்டம். சில நாட்களில் நீ நினைத்தாய், இப்படி ஏன் நடக்கிறது? என் வீட்டில் இவ்வளவு குழப்பம் ஏன்? எப்போதாவது என் வீட்டில் அமைதி வரும்? அந்த கேள்விகள் உன் ஆன்மாவை நசுக்கியது. உன் இதயம் ஒரு சின்ன இடைவெளிக்காக ஏங்கியது. ஒரு நாளாவது சச்சரவில்லாத, அழுத்தமில்லாத, பயம் இல்லாத அமைதியான வாழ்வு. நீ உன் குடும்பத்திற்காக எத்தனை முறை சைலண்ட்லி கர்த்தாவே மாற்றம் வேண்டும் என்று சொல்லாமல் கண்ணீரால் ஜெபித்தாயோ? அதை நான் அறிவேன். உன் வீட்டில் நடந்த பிரச்சனைகள் சாதாரண விஷயங்கள் அல்ல. அவை காரணமே தெரியாத வாக்குவாதங்கள், மன அழுத்தமாக கூடிய வார்த்தைகள், புரிதல் இல்லாத சூழ்நிலைகள், அமைதியை குலைக்கும் எண்ணங்கள், ஒன்றுக்கு ஒன்று ஆகாத கருத்துகள், கடந்த தவறுகளின் நிழல். இந்த பிரச்சனைகள் உன் வீட்டை பிரிக்கவும் உன் மனதை பாதிக்கவும் சாத்தான் முயன்ற ஒரு திட்டம். ஆனால் பிள்ளையே, இந்தக் கதையில் அவன் வெற்றி பெறவில்லை. ஏனெனில் நான் உன் வீட்டின் வாசலில் நின்றிருக்கிறேன். நீ எத்தனை முறை வீட்டில் அமர்ந்தபடி மனதில் பேசினாய், நான் பேச வேண்டாம், அமைதியாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் கட்டுப்பாடு இருந்தபோதும் சில சமயம் வார்த்தைகள் குண்டுகளாய் வெளியேறின. அதனால் மனம் மேலும் உடைந்தது. நீ நினைத்தாய், நாங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறோம், ஆனால் ஏன் அமைதி இல்லை? என்று நான் பதில் வழங்குகிறேன். காரணம், தீமை உன் வீட்டில் அமைதிக்கு எதிராக போரிட்டது. ஆனால் முடிவு, அமைதி வெற்றி பெறுகிறது. இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் குடும்பத்தில் இருந்த பிரச்சனை தளர்ந்து போகிறது, அழுத்தம் மங்குகிறது, அமைதி மலர்கிறது. இது ஒரு சராசரி மாற்றம் அல்ல. இது ஆன்மீக மாற்றம், மன மாற்றம், சூழ்நிலை மாற்றம்.
வார்த்தை மாற்றம், மனநிலை மாற்றம், உறவுகள் குணமடையும். குடும்பத்திற்காக செய்த அந்த சின்ன ஜெபம் கூட வானத்தில் இழந்துவிடவில்லை. நீ சொன்ன, தேவனே, நாங்கள் எல்லாம் சேர்ந்து அமைதியாக வாழ வேண்டும் என்ற அந்த ஒரு வரி என் இதயத்தைத் தொட்டது. இனி உன் வீட்டில் சிறு விஷயங்கள் பெரிய வஞ்சனையாக மாறாது. உரையாடல் வாக்குவாதமாக மாறாது. அன்பு கோபமாக மாறாது. அமைதி போராட்டமாக மாறாது. நான் உன் வீட்டில் அமைதியின் எண்ணெய் ஊற்றுகிறேன். அந்த எண்ணெய் காயப்பட்ட மனங்களை குணப்படுத்தும், கோபத்தை மென்மையாக்கும், புண்பட்ட வார்த்தைகளை மறைக்கும், உறவுகளை இணைக்கும், உடைந்த காதலை மீண்டும் நிரப்பும். உன் வீட்டிற்கு நான் பேசுகிறேன். இனி சத்தம் அல்ல, சமாதானம். இனி கண்ணீர் அல்ல, ஆறுதல். இனி அழுத்தம் அல்ல, ஆசீர்வாதம். நீ உன் வீட்டில் சிரிப்பை கேட்பாய். அன்பான வார்த்தைகளை பரிமாறிக்கொள்ளுவாய். நன்றி மனத்தை வெளிப்படுத்துவாய். மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். குழந்தைகள் அமைதியாக இருப்பார்கள். மனிதர்களின் மனம் மென்மையடையும். ஒவ்வொரு உரையாடலும் பிரிதல் அல்ல, அமர்வு, அன்பு, ஒற்றுமை உண்டாக்கும். இன்று நான் உனக்கு உறுதியாகச் சொல்லுகிறேன். நீ ஒன்று சேர முயன்ற குடும்பத்தை நான் நிறைவேற்றுகிறேன். உன் வீட்டில் அமைதி வளர்கிறது, அன்பு பெருகுகிறது, கிருபை தங்குகிறது, சமாதானம் ஓடுகிறது. இனி நீ சொல்லுவாய், ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒரு சமயம் மனதால் தொலைவில் இருந்தோம். ஆனால் இப்போது தேவன் எங்களை இணைத்திருக்கிறார். இந்த மாற்றம் தற்காலிகம் அல்ல, இது நிரந்தர மாற்றம். நான் பேசினேன், அது நிறைவேறும். நீ உன் வீட்டில் பல நாட்களாக அனுபவித்து வந்த அந்த சலனத்தையும் அந்த அமைதியின்மையையும் நான் மிகவும் ஆழமாக உணர்ந்திருக்கிறேன். சில நேரங்களில் வார்த்தைகள் சொன்னாலும், சில நேரங்களில் மௌனத்திலே கூட பிரச்சனை பேசினது. உன் வீட்டில் இருந்த அந்த மன அழுத்தம், அந்த சின்ன சின்ன விஷயங்களாலேயே தொடங்கிய பெரிய கருத்து முரண்பாடுகள் உன் இதயத்தில் மறைமுகமாக காயங்களையும் நினைவுகளையும் விட்டுச் சென்றது. நீ உனக்குள் பல முறை கேட்டாய், என் வீட்டில் இதுவரை இல்லாத மாற்றம் ஏன்? நாங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறோம். ஆனால் ஏன் இதுவரை இல்லாத தூரம் உணரப்படுகிறது? எப்படி மீண்டும் அமைதி திரும்பும்? பிள்ளையே, அந்த உன் உள்ளத்தின் கேள்விகளை நான் மௌனமாக விட்டுவிடவில்லை.
நீ பேசாமல் சுமந்த சோகமும் நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். நீ யாருக்கும் சொல்ல முடியாமல் உன்னில் மறைத்து அழுத டியர்ஸ் வானத்தில் உரையாடலாய் நான் கேட்டேன். என் பிள்ளையே, இன்று நான் உன்னிடத்தில் ஒரு பெரிய உண்மையை அறிவிக்கிறேன். உன் வீட்டின் பிரச்சனைகள் மிகுந்த சத்தமாக இருந்தாலும் என் அமைதி அதைவிட வல்லமை மிக்கது. சில சமயம் உன் வீட்டில் அமைதியில்லாததைப் பார்த்து நீ உன்னையே குற்றம் பண்ணிக் கொண்டாய். சில நேரங்களில் உன் குடும்பத்தைப் பார்த்து நீ எதிர்பாராத சோகத்தில் மூழ்கினாய். ஆனால் என் பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் சொல்லுகிறேன், இது முடிவின் அறிகுறி அல்ல. இது மாற்றத்தின் தொடக்கம். உன் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் உன்னை பலவீனப்படுத்த அல்ல, உன் குடும்பத்தை மேலும் உறுதிப்படுத்த எனது திட்டம். நீ நினைத்தாய், எங்கள் உறவு உடைந்துவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், அது நொறுங்கவில்லை. அது நான் மென்மையாக்குகிறேன். நீ நினைத்தாய், இந்த வீட்டில் எப்போதும் அமைதி வராது. ஆனால் நான் சொல்கிறேன், அமைதி உன் கதவை வந்துவிட்டது. என் பிள்ளையே, அமைதி என்பது ஒரு உணர்வு அல்ல. அது என் சந்நிதி. அது உன் வீட்டிற்குள் அழைக்கப்படவில்லை. அது இன்று முதல் குடியேறுகிறது. உன் வீட்டில் கோபம் மெதுவாக குறையும். வார்த்தைகள் மென்மையாக மாறும். மௌனம் சோகமாக இருக்காது, சாந்தமாக இருக்கும். பழைய காயங்கள் குணமடையும். உள்ளத்தில் இருந்த கசப்பு நீங்கும். மன்னிப்பு வசீகரமாக வரும். நான் உன் வீட்டில் இன்று மனங்களின் கற்களை உருக வைக்கிறேன். நீ பல முறை யோசித்தாய், நான் சரியாக பேசினேன். ஆனால் ஏன் என் வார்த்தைகள் புரிவதில்லை? அதன் காரணம் வார்த்தைகள் அல்ல, இதயங்கள் காயமடைந்திருந்தது. நான் அந்த காயங்களின் மேல் என் கிருபையின் சமாதான எண்ணெயை ஊற்றுகிறேன். உன் குடும்பத்தின் உள்ளத்தில் இருந்த அந்த நொந்த மனமும், அந்த பழைய நினைவுகளின் காயங்களும், அந்த சொல்லப்படாத துயரங்களும் இப்போது குணமடையும். நீ அனுபவிக்கப் போகும் மாற்றம் ஒரு நாள் மட்டும் அல்ல, ஒரு வாரம் மட்டும் அல்ல. அது நிரந்தர ஆசீர்வாதம். உன் வீட்டில் இனி காரணமே தெரியாத அழுத்தம் இருக்காது. அன்னெசசரி ஆர்குமெண்ட்ஸ் வராது. மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஐ உடைக்காது. சைலன்ஸ் டிஸ்டன்ஸ் ஆகஸ்ட் மாறாது. அதற்கு பதிலாக லாஃப்டர் திரும்பும். டொகெதர்னஸ் பெருகும். அப்ரிஷியேஷன் அதிகரிக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் ஆழப்படும். ஆனர், ரெஸ்பெக்ட் அண்ட் லவ் வளர்ந்து கொள்ளும். என் பிள்ளையே, உன் வீட்டை நான் கலக்கத்துக்காக உருவாக்கவில்லை. நான் உனக்கு கொடுத்த குடும்பம் ஒரு போர்க்களமாக அல்ல. அது ஆசீர்வாத பூமி. எதிரி சில காலம் உன் வீட்டில் குழப்பத்தை எழுப்பினான். ஆனால் அவன் தோற்றுவிட்டான். ஏன் தெரியுமா? ஏனெனில் இன்று நான் அறிவிக்கிறேன், உன் வீட்டின் சிம்மாசனம் இனி பிரச்சனை அல்ல, சமாதானம். நீ பயந்த இடங்களில் இனி நிம்மதி வரும். நீ சோர்ந்த இடங்களில் இனி மகிழ்ச்சி வரும். நீ அழுத இடங்களில் இனி ஆசீர்வாதம் வரும். இப்போது உன் வீட்டிற்கான என் வாக்குத்தத்தம், உன் குடும்பத்தில் இருந்த பிரச்சனை தளர்ந்து அமைதி எழும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இந்த வார்த்தைகளை கேட்கும் நேரத்தில் உன் உள்ளத்தில் ஒரு சிறிய அமைதியின் அலை தொடங்கியிருக்கிறது. அது தற்செயலாய் அல்ல. அது நான் உன் வீட்டிற்கு அனுப்பும் அமைதியின் முதல் அடையாளம். நீ உன் குடும்பத்திற்காக எத்தனை முறை சுவாசம் போல சிந்திக்காமலே ஜெபித்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். அந்த ஜெபத்தில் வார்த்தைகள் இல்லாமலே உன் இதயம் முழுவதையும் வைத்திருக்கிறாய். ஒரு காலத்தில் உன் வீட்டில் சிரிப்பும் மகிழ்ச்சியும் அன்பான உரையாடல்களும் இருந்தது. ஆனால் சமீபத்தில் ஏதோ தெரியாத ஒரு அழுத்தம் உன் வீட்டை பிடித்தது. சமாதானமாக இருந்த இடத்தில் திடீரென பதட்டம் ஏற்பட்டது. கவலை இல்லாத மனதில் எதிர்பாராத பயம் நுழைந்தது. மனதை தணிக்க வேண்டிய வார்த்தை சில சமயம் வலியாக மாறி நினைத்தாயா? என்ன தவறு நடக்கிறது? ஏன் நாம் ஒன்றுபட முடியவில்லை? ஏன் மனம் மனத்திலிருந்து தள்ளப்படுகிறது? ஏன் இந்த இடைவெளி அதிகரிக்கிறது? என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் நடந்த இவை சாதாரண நிகழ்வுகள் அல்ல. இது உன் வீட்டின் அமைதியை உடைக்க முயன்ற இருளின் தாக்குதல். ஆனால் இன்று நான் உனக்கு அறிவிக்கிறேன், அந்த தாக்குதல் முடிவடைந்தது. அமைதி மீண்டும் உன் வீட்டிற்கு திரும்புகிறது. எதிரி முயன்றது உங்கள் உறவுகளை உடைக்க. ஆனால் நான் செய்கிறேன் உங்களை மேலும் இணைக்க. எதிரி முயன்றது உங்கள் இதயங்களை மூட. ஆனால் நான் செய்கிறேன் உங்கள் உள்ளங்களை மாக்க. எதிரி முயன்றது உங்கள் வார்த்தைகளை ஆயுதமாக்க.
ஆனால் நான் செய்கிறேன் அவற்றை ஆறுதலாக மாற்ற. என் பிள்ளையே, உன் வீட்டில் நடைபெற்ற மௌனம் சிறிது நேரம் தோல்வி போல தோன்றியதாயிருக்கும். ஆனால் அது உண்மையில் குணமடைவதற்கான இடைவெளி. உன் வீட்டில் இனி சண்டைக்கு பதில் சமாதானம் பேசப்படும். அவசர உதட்டுப்படிகளுக்கு பதில் அன்பான உரையாடல்கள் வரும். கடுமையான வார்த்தைகளுக்கு பதில் மென்மையான பதில்கள் உண்டாகும். நான் உன் குடும்பத்தின் மீது என் அமைதியின் சிறகுகளை விரிக்கிறேன். இனி சோர்ந்து போன இதயங்கள் அமைதியை சந்திக்கும். நீ உன் வீட்டில் காண்பாய், முன்னால் மோசமானதாக இருந்த சூழ்நிலை இப்போது அமைதியாக மாறும். முன்பு நொந்த இதயம் இப்போது புரிந்து கொள்ளும் இதயமாகும். முன்பு கண்ணீர் கொடுத்த நிலை இப்போது சிரிப்பின் காரணமாகும். முன்பு தவறாக பேசிய மனம் இப்போது நன்றி மனமாகும். நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் வீட்டின் கதவுகள் மூடப்படவில்லை, அமைதிக்காக திறக்கப்படுகின்றன. நீ அனுபவித்த பிரச்சனைகள் உன் குடும்பத்தை அழிக்க அல்ல, அவற்றால் உங்கள் உறவை மேலும் ஆழப்படுத்த நான் அனுமதித்தேன். என்னிடம் வைத்திருந்த நம்பிக்கை எந்த நிலையிலும் குறையவில்லை. அதனால் இன்று அமைதி உன் வீட்டில் குடியேறுகிறது. என் திட்டத்தில் உன் குடும்பம் சிறந்ததாய் முடியும். உன் வீடு சுமையால் அல்ல, ஆசீர்வாதத்தால் நிரம்பும். கேள் என் பிள்ளையே, இதுவே உன் வீட்டு மீதான என் தீர்ப்பு. அமைதி நிலைக்கும், அன்பு பெருகும், ஒற்றுமை வளர்க்கப்படும், கிருபை தங்கும். நீ முன்னால் அழுத இடத்தில் இனி மகிழ்ச்சி இருக்கும். நீ முன்னால் சோர்ந்த இடத்தில் இனி ஆறுதல் வரும். நீ முன்னால் காயப்பட்ட இடத்தில் இனி குணமடைவு வரும். நான் பேசினேன், அமைதி உன் வீட்டில் எழும், அது நிறைவேறும். இந்த செய்தியின் இறுதியில் நான் அறிவிக்கிறேன், உன் குடும்பம் போராட்டத்தால் வாழமாட்டாது, அமைதியால் வாழும். நீ அனுபவித்த அந்த நாட்கள், உள்ளத்தில் நிலைக்காமல் இருந்த உரையாடல்கள், புரிந்து கொள்ளப்படாமல் இருந்த உணர்ச்சிகள், வார்த்தையில் வெளிப்படாமல் இருந்த வலி, அவை அனைத்தும் வீணானவை அல்ல. உன் கண்ணீரின் ஒலி வானத்தைத் தொடர்ந்திருக்கிறது. என் இதயத்தைத் தொட்டிருக்கிறது. அதனால்தான் இன்று உன் வீட்டில் அமைதியின் காலம் தொடங்குகிறது. நீ ஒருவேளை பல முறை நினைத்திருக்கலாம், நான் தவறான வார்த்தை சொன்னேனா? நான் மௌனமாக இருந்தால் பிரச்சனை வேண்டாம். ஏதோ ஒன்று மாற வேண்டும். ஆம் பிள்ளையே, மாற வேண்டியது உன் இதயமோ உன் குடும்பமோ இல்லை. மாற வேண்டியது சூழ்நிலை. அதை நான் மாற்றி வருகிறேன். இனி உன் வீட்டில் தேவையில்லாத கோபம் குறையும். மனசோர்வு விலகும். பழைய நினைவுகள் குணமாகும். உள்ளங்களில் மன்னிப்பு பெருகும். ஏனெனில் அமைதி என்பது மனிதனால் உருவாக்கப்படுவது அல்ல, நான் கொடுக்கும் பரிசு. இனி உன் குடும்பத்தில் ஒன்றாக சாப்பிடும் ஆசீர்வாதம் வரும். ஒன்றாக சிரிக்கும் நாட்கள் திரும்பும். மனம் மனத்துடன் பேசும் தருணங்கள் வரும். நாம் குடும்பம் என்ற உணர்வு மீண்டும் எழும். நீ எத்தனை நாட்கள் காத்திருந்தாயோ அவ்வளவு பெரிதாக ஆசீர்வாதம் வரும். நீ நேற்று சண்டை கண்ட இடத்தில் இன்று புரிதல் வரும். நீ காயத்தை உணர்ந்த இடத்தில் இன்று ஆறுதல் வரும். நீ பிரிவை அனுபவித்த இடத்தில் இன்று ஒன்றிணைப்பு வரும். இனி உன் வீட்டில் கசப்பு நிறைந்த உரையாடல்கள் இல்லை. வலி ஊற்றும் வார்த்தைகள் இல்லை. மனதை நசுக்கும் சைலன்ஸ் இல்லை. அதற்கு பதிலாக அன்பு பேசும், சமாதானம் ஓடும், கிருபை தங்கும். ஒரு விஷயம் நினைத்துக்கொள் பிள்ளையே, நீ இப்போது பிரார்த்தித்ததாலோ, நீ இப்போது சிந்தித்ததாலோ அமைதி வரவில்லை. அமைதி வருவது எனது தீர்மானம். இன்று நான் உனக்கு சொல்லும் இந்த வரிகள் நினைவு வைத்துக்கொள். உன் குடும்பத்தில் இருந்த காற்று மாறிவிட்டது. உன் வீட்டில் அமைதியின் பருவம் ஆரம்பித்துவிட்டது. இனி உன் வீட்டில் உறவுகள் நெருக்கமாகும். புரிதல் ஆழப்படும். மனத்தில் சாஃப்ட்னஸ் வரும். அன்பு மொழியாகும். நீ அனுபவிக்கப் போகின்ற மாற்றம் சிறியதாக அல்ல. அது வீட்டை மாற்றும், மனதை மாற்றும், சூழ்நிலையை மாற்றும், எதிர்காலத்தை மாற்றும், தலைமுறையை மாற்றும். பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாகப் போராடவில்லை.
நான் உன்னுடன் இருந்தேன். நான் உன் வீட்டிற்கு அருகில் நின்றேன். நான் சூழ்நிலைகளை காத்திருந்தேன். இப்போது நான் செய்கிறேன். இப்போது நான் திறக்கிறேன். இப்போது நான் நிறைவேற்றுகிறேன். இன்று முதல் உன் வீட்டின் மீது என்னுடைய வாக்குறுதி அமைதி நிலையும். நான் சொன்னேன். அது நடக்கும். அது நிறைவேறும். அது முடிவடையும்.